Welcome to A K kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தாபா ஸ்டைலில் சிக்கன் மசாலா தான். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு பேனில் அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. இது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி நம்ம இது மாதிரி சேர்த்துக்கிடலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு சிக்கன் நல்லா மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், போன்லெஸ் சிக்கன். இப்போ இதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான மசாலாலாம் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா மிளகாய்த்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை, சிக்கன்லேருந்தே தண்ணி நல்லா பிரிஞ்சு வரும். அதனால் தண்ணி எதுவும் சேர்க்காம மூணுலேருந்து ஒரு நாலு நிமிஷம் வரைக்கும் நல்லா இது மாதிரி கலந்து விட்டுருங்க. இந்த சிக்கன் மசாலா வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி, அதே மாதிரி ரைஸ் கூட எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கட்டியான ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கங்க. இப்போ இது கூட ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா மேஷ் ஆகி நல்லா குக் ஆகி வரணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு புதினா மல்லி எல்லாம் நல்லா கழுவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்மெல் ஃப்ளேவர் வரும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒன்றுலேருந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நல்லா குக் ஆகட்டும். நம்ம ஆல்ரெடி வந்து மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி குக் பண்ணியிருக்கோம். அப்படி இருந்தாலும் நம்ம தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் குக் பண்ணும்போது தயிர் இதெல்லாம் சேர்க்கும் போது உங்களுக்கு சீக்கிரமாகவே குக் ஆகிடும். நல்லா சிக்கனும் சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ நம்ம வந்துட்டு ஏழு நிமிஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன்லாம் சூப்பராக குக் ஆகிருக்கு, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி இலை தூவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். சூப்பரான தாபா ஸ்டைலில் சிக்கன் மசாலா வீட்டிலையே ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.